இன்றைக்கி ட்ரேடிங் மெத்தடாலஜி அப்படின்னா ஒரு Momentum stocks எப்படி identify பண்ணுறது? எல்லாருமே மொமெண்டம் ஸ்டாக்கு மொமெண்டம் ஸ்டாக் அப்படின்றாங்களே, மொமெண்டம் ஸ்டாக்ஸ்னால் என்ன? Momentum stocks அப்படின்னா இப்போது ஒரு குறிப்பிட்ட காலம் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்விங் ட்ரேடிங்க்கு ஒரு ஸ்டாக்ஸை எடுக்கிறீங்க. மொமெண்டம் ஸ்டாக்கு தான் ஸ்விங் ட்ரேடிங்க்கு சப்போர்ட்டாக இருக்கலாம், subject to the trending of market. நீங்கள் எடுக்கிற ஸ்டாக்கு ஸ்விங் ட்ரேடிங்க்கு எல்லாமே நூற்றுக்கு நூறு உடனே பலன் கிடைக்குமானா சற்று கேள்விக்குறி தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த ஸ்விங் ட்ரேடிங்க்கு செலக்ட் பண்ணுற ஸ்டாக் நல்ல பாட்டம் ஃபிஷ்ஷாக எடுக்கணும். அதுக்கு எடுக்கிறதுக்குன்னு ஒரு நேரம் இருக்குது, அதுக்குன்னு சில கான்செப்ட் இருக்குது. அந்த கான்செப்ட் அந்த பங்கு ஒரு உதாரணத்துக்கு மதியம் இரண்டு மணிக்கு மேலே நீங்கள் வாங்கி அதை சிறிது காலம் வைத்து விற்பனை செய்து உங்களுக்குன்னு ஒரு லாபம் ஒரு ஆறு சதவீதம் அல்லது ஏழு சதவீதம். ஒரு உதாரணத்துக்கு முந்நூறுரூவா இருக்கக்கூடிய பங்கு ஆறு சதவீதம் என்றால் முந்நூறுரூவாய்க்கு நீங்கள் பரிசீலனை பண்ணிட்டீங்க. பண்ணிவிட்டு கொஞ்ச நாள் அது பதினெட்டு ரூபா ஏறணும். அப்போ முந்நூற்றி பதினெட்டு வந்தால் உங்களுடைய கேபிட்டலுக்கு தகுந்த மாதிரி ஒரு முப்பதாயிரம் இருந்தால் நூறு வாங்கலாம், இருபதாயிரம் இருந்தால் இரநூறு வாங்கலாம். அதற்குண்டான லாபத்துடன் நீங்கள் வெளியேறுவது என்பது ஒரு ஸ்விங் ட்ரேடிங்க்கு பாதுகாப்பு.